வெங்கட்டம்பாளையம் கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் கலெக்டர் எம்எல்ஏ பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் வெங்கட்டம்பாளையம் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் சட்டமன்ற உறுப்பினர் பேசுத்தி சரவணன் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய சேர்மன் அன்பரசி ராஜசேகரன், உதவி திட்ட அலுவலர் மகாலட்சுமி, மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் சிவகுமார், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சுப்பிரமணி, மாவட்ட கவுன்சிலர் பட்டம்மாள் முனுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் அண்ணாமலை அனைவரையும் வரவேற்றார். இந்த முகாமில் தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் பேசுத்தி சரவணன் ஆகியோர் பட்டா மாற்றம், சிறு குறு விவசாய சான்று, மகளிர் குழுக்களுக்கு கடனுதவி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினர். நிகழ்ச்சியில் பிடிஓ வேலு, ஒன்றிய துணை சேர்மன் பாலசுப்ரமணி, ஊராட்சி மன்ற தலைவர் உண்ணாமலை செல்வம் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.